அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு நாச்சிமுத்து குமார், அந்தியூர். பிறரிடம் இருந்து சொத்து வாங்குவதை நாலாம் பாவ காரகமாகும். ஆனால் தந்தையின் சொத்தை உயில் மூலமாக அல்லது பத்திர பெயர் மாற்றம் செய்வது மூணாம் பாவமா நாலாம் பாவமா? திசை புத்தி நடைமுறையில் சற்று விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்கார். அதாவது நம்முடைய உழைப்பு மூலமாக சம்பாதிச்ச சொத்து என்பது நாலாவது பாவம் எடுத்துக்கலாம். தந்தை மூலமாகவோ அல்லது மற்ற மூலமாகவோ கிடைக்கிற சொத்தை வந்து நம்ம தர்மமாக கிடைக்கிற சொத்தை வந்து நம்ம ஒன்பதாவது பாவம் தான் எடுத்துக்கணும். அதனால தான் ஒன்பதாவது பாவத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது பூர்வ நமக்கு முன்னா முன் முன்னோர்கள் அப்படிங்கிறது ஒன்பதாவது பாவம். ஒன்பதாவது பாவங்கிறது எந்த உழைப்பையும் இல்லாமல் நமக்கு தானமாகவே கிடைக்கக்கூடிய சொத்து அப்படின்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ ஒருத்தர் தன் கையில் இருக்கிற ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு அஞ்சு கோடி ரூபாய் இருக்கிற சொத்தை வந்து தன்னுடைய மகனுக்கு அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறார். மகனுக்கு அவர் கொடுக்குறார் அப்படின்ற பட்சத்தில் அது பத்து ப பத்திர பெயர் மாட்டேன்னு வச்சுங்களேன். இதுக்கு எவ்வளோ டேக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் தான். இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிட்டா வந்து ஒரு ஐம்பது கோடி ப்ராப்பர்ட்டி கூட நம்ம பையனுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அதில் அவருக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. இதே அந்த இருபது கோடியோ அல்லது பத்து கோடியோ ப்ராப்பர்ட்டியை இவர் சொந்தமாக ஒரு உழைப்பில் அவர் சம்பாதிச்சு வாங்குறாருன்னா கவர்மெண்ட்டுக்கு முப்பது பர்சன்டேஜ் டேக்ஸ் கட்டணும். அதாவது ஒரு ஜென்ரலாக, அதாவது ஒரு பத்து லட்சத்துக்கு மேலே போனால் முப்பது முப்பது பர்சன்டேஜ் டேக்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பத்து லட்சத்துக்கு மேலே இருக்கிற அமௌண்ட்டுக்கு அப்படின்னே எடுத்துக்குமே. ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் அவர் பத்து கோடி ரூபா சம்பாதிக்கிறாருன்னா கவர்மெண்ட்டுக்கு முப்பது பர்சன்டேஜ் டேக்ஸ் கட்டணும் அப்படிங்கிறது ஒரு ரூல். அப்போ பாருங்கள், சொந்தமாக உழைக்கிறதுக்கு உழைச்சி சம்பாதிச்சு வாங்கின சொத்துக்கு நம்ம முப்பது பர்சன்டேஜ் அனாவசியமாக நம்ம டேக்ஸ், அதாவது நான் எப்படி அது மாதிரி யாரும் கட்டுறதில்லை, அது வேறு விஷயம். நான் எப்படி பார்க்கும்போது, ஆனால் தன்னுடைய எந்த உழைப்பும் இல்லாத விஷய விஷயம் மூலமாக வரக்கூடிய அப்பா மூலமோ அல்லது நமக்கு வேறு யாரும் நெருங்கிய உறவு மூலமோ தான சென்டிமெண்ட்டுன்னு பார்க்கும்போது ஒரு இதுவும் இல்லை. ஒரு இருபத்தஞ்சாயிரம், அது ஒரு ரூபா நெக்லிஜிபிள் அமௌண்ட்டுன்னு வச்சுங்களேன். அவர் பத்திர பேர் மாற்றாமல் இருந்தாலும் அவருக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காக அவர் பையனுக்கு வந்துட்டு போகுது, அது வேறு விஷயம். அப்போது இங்கே வந்து ஒன்பதாவது பாவம் தானே ஒழிய மூணாவது பாவம் இல்லை. அதாவது நாம் உழைச்சி சம்பாதிக்கிற சொத்து என்பது நாலாவது பாவம்னு வச்சுக்கலாம். நம்ம பேரில் நமக்கு இலவசமாக கிஃப்டாக எந்த உழைப்பையும் செய்யாமல், ஏன்னா நமக்கு வந்து இந்த பணம் அப்படிங்கிறது கிடைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உழைச்சி தான் பணம் கிடைக்கும். அப்போ உழைப்பு அப்படிங்கிறது ஆறாவது பாவம், அதுக்கு அந்தஸ்துங்கிறது பத்தாவது பாவம். இது எல்லாமே தொழில் சார்ந்து வரக்கூடியது தான்.
ஆனால் ஒம்போதுங்கிறது பாருங்க, பத்துக்கு பன்னெண்டாவது பாவமாக போயிடுது, ரெண்டுக்கு எட்டாவது வீடாக போயிடுது. அதனால வந்து நம்ம இங்கே உழைப்புங்கிறது அதாவது தானமாக சும்மாவே கிடைக்கிறது தான் அந்த ஒன்பதாவது பாவம். அதாவது கர்மாங்கிறது பத்தாவது பாவம், தர்மாங்கிறது ஒன்பதாவது பாவம். அப்போ உழைக்காமையே அப்படி இலவசமாக கிடைக்கக்கூடியது தான் அந்த ஒன்பதாவது பாவம். என்ன ஒன்று, இந்த ஒன்பதாவது பாவத்துக்கும் இந்த பத்தாவது பாவத்துக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த ஒம்பது வந்து ரெண்டுக்கு எட்டாவது பாவமாக இருக்கிறதால ரெண்டாவது பாவத்துடைய அந்த தனம் என்பது திரும்ப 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 கிடைச்சிட்டே இருக்காது. அது எப்போ ஒரு டைம் தான் கிடைக்கும். ஆனால் அந்த பத்தாவது பாவங்கிறது ரெண்டுக்கு வந்து அது ஒன்பதாவது பாவம், ரெண்டு ரெண்டாவது பாவத்திலேருந்து கால்குலேட் பண்ணும்போது அது ஒன்பதாவது பாவமாக வரதால அது வந்து உங்களுக்கு ஒரு கேரண்டி கிடைக்கும். ஒரு தொழில் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பது வருஷம் முப்பது வருஷம் ஒரே தொழில் இருக்கலாம். ஆனால் அப்பாவுடைய தயவோ அல்லது வேறு யாருன்னா நமக்கு இலவசமாக கொடுக்குறதோ ஒரு டைம் ரெண்டு டைம் கொடுப்பாங்க, அவ்வளோதானே வழியே. அது வந்து லக்கை பொறுத்து. இங்கே லக்குன்னு வரும்போது ஒரு அளவீடே இருக்காது. இங்கே அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு என்ன அளவீடு அப்படின்னா அது அவங்கவுங்களுடைய பூர்வ கர்மா அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அந்த வகையில் ஒன்பதாவது பாவம் என்பது நமக்கு நாலாவது வீட்டையோ அல்லது ஆறாவது வீட்டையோ அல்லது பத்தாவது வீட்டையோ இந்த மாதிரி நாலாவது வீட்டுக்கு சாதகமான வீடுகளை தொடர்பு கொள்ளும் போது வரக்கூடியது தான். அதாவது ஒன்பதாவது பாவம் தான் பூர்வீக தகப்பனார் மூலமாக கிடைக்கிற சொத்துன்னு எடுத்துக்கலாம். தகப்பனார் மூலமோ அல்லது தாய் மூலமோ அல்லது தாய் வர்க்கத்தின் மூலமாகவோ மற்றவங்க மூலமாக இலவசமாக கிடைக்குது. நம்ம இந்து தர்ம பிரகாரம் அப்பாவுடைய சொத்து பையனுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதால நாம் என்ன பண்ணுறோம், தகப்பனார்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஏன்னா எல்லா சொத்துக்கும் அதாவது நம்ம இந்து தர்ம பிரகாரம் பொதுவாகவே என்னென்னு பார்த்தீங்கன்னா பொன் பொருள்களை பெண்களுக்கும் சொத்துக்களை ஆண்களுக்கும் எழுதி வைக்கிற மாதிரி ஒரு பொதுவான ஒரு கான்செப்ட். ஏன்னா பொண்ணாக இருந்தால் அதை நகையாக இருந்தால் ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். சொத்துங்கிறது ஒரு சில கமிட்மெண்ட்டோட இருக்கிறதால ஒரு பெண் வந்து நம்ம புகுந்த வீட்டுக்கு அனுப்பும்போது நிறைய சொத்துக்களை வந்து பையனுக்கும், ஏன்னா நிலையாக இருக்கிறது நாலாவது பாவம் நிலையானதுங்கிறதால நாம் சம்பாதிச்ச சொத்தை வந்து பொண்ணுக்கு கொடுத்துட்டா பொண்ணு வெளியே இடத்துக்கு போயிடுறோம். நிலம்ங்கிறது அந்த காலத்தில் மெயினான சொத்தாக இருந்தது. இப்போ தான் வந்து வீடு இதெல்லாம் வந்து சொத்தாக நம்ம எடுத்துக்கிறோம் ஒழிய, ஒரு காலத்தில் ஆதியில் மனிதன் மனுஷன் வாழக்கூடியதில் அந்தந்த ஊரில் அவங்கவுங்க இருந்தாங்க. அப்போ நிலம் அப்படிங்கிறது தான் ஒருத்தருக்கு ப்ராப்பர்ட்டி, லேண்டுங்கிறது தான். வீடுலாம் நூறு ஏக்கரா இருக்கும் பார்த்தீங்கன்னா அவன் சாதாரண ஒரு கூரை வீட்டில் தான் இருந்திருப்பான். இந்த பெரிய மண்டபம் பெரிய அளவுக்கு வீடுகளோ அது மாதிரிலாம் இப்போ தான் சமீப காலத்தில் ஒரு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பிறகு தான் நம்ம வந்து நிறைய வீடு எல்லாருக்கும் தனித்தனி வீடு இந்த மாதிரி வசதியெலாம் வந்தது. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நிலம் தான். நைன்த் ஹவுஸ் அப்படிங்கிறது திரும்ப திரும்ப ஒரு கிடைக்காத பாவமாக இருக்கிறது, அது தர்மம் சொல்கிறோம். தொழில் என்பது உங்களுக்கு லாங் ஸ்டாண்டிங் போயிட்டே இருக்கலாம்.